உலகெங்கிலும் இருக்கிற தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து என்னுடைய வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோம். இலங்கையினுடைய அரசியல் களத்தில் வந்து நடைபெற்ற ஒரு முக்கியமான சம்பவம். அதாவது இந்திய திரைப்படத்தினுடைய சினிமா பாணியில் வந்து நடைபெற்ற இன்றைய ஒரு கொலை சம்பவம் ஒன்று. நேற்றைய தினம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால் கொழும்புல வந்து ஒரு சினிமா திரைப்பட பாணியில் வந்து ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கு. அது ஒரு அரசியல் தலைவருடைய கொலை சம்பவம். அதாவது லசந்த விக்ரமசேகர் என்று சொல்லப்படுற ஒரு பிரதேச சபையினுடைய தலைவர், அவர் வந்து அவருடைய காரியாலயத்தில் வச்சு கொலை செய்யப்பட்டிருக்கிறார். குறித்த விடயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிகப்பெரிய அளவில் வந்து திட்டமிடப்பட்டு ஒரு சினிமா பாணியில் வந்து கொலை செய்யப்பட்டுள்ளதாக வந்து குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அந்த அடிப்படையில் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல வந்து வெலிகம பிரதேச சபையில் வந்து வெற்றி அடைஞ்சவர், அதாவது பிரதேச சபை தேர்தலில் வந்து வெற்றி அடைஞ்சவர் குறித்த நபர். அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கடும் கஷ்டங்களுக்கு மத்தியில் வந்து தற்பொழுது ஆட்சி அமைத்துள்ள ஜேவிபி அரசாங்கத்துக்கு போட்டியாக நின்று எதிர்க்கட்சியினூடாக போட்டியிட்டு வெற்றி பெற்றிருந்தவர். இவர் போட்டியிடும் பொழுதே இவருக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பிரச்சனைகள் ஏற்பட்டதாகவும் குறித்த இடத்தை வந்து தற்பொழுது ஆளும் அரசாங்கம் வந்து கைப்பற்றுறதுக்கு முயற்சி செய்ததாகவும் வந்து கூறப்பட்டிருக்குது. அரசியலில் வந்து குறித்த எந்த ஒரு இடமா இருந்தாலும் வந்து எந்த கட்சியாக இருந்தாலும் வந்து அதை பெற்றுக்கொள்றதுக்கு முனைப்பாக செயற்படும்ன்றது வழக்கம். ஸோ அந்த அடிப்படையில் வந்து இப்போ ஒரு குற்றச்சு குற்றச்சாட்டு கொண்டு வைக்கப்பட்டிருக்குது. குறித்த கொலைக்கு ஜேவிபி அரசாங்கத்துக்கு தொடர்பு இருக்குமோன்ற ஒரு கருத்து வந்து சில முன்னாள் அமைச்சர்களால் வந்து விடுக்கப்பட்டுள்ளது. இருந்தாலும் நாங்கள் இப்போ அந்த விஷயத்தை பற்றி கதைக்க வரையில் இந்த குறித்த கொலையை பற்றி கதைக்க வந்திருக்கோம். என்னென்னு சொன்னால் குறித்த பிரதேச சபை உறுப்பினர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்புல வந்து போட்டியிட்டு பிரதேச சபை உறுப்பினராக வந்து தலைவராக வந்து தெரிவு செய்யப்பட்டிருந்தவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னாள் பாதாள உலக குழுவினுடைய ஒரு உறுப்பினராக இருந்ததாக வந்து சொல்லப்பட்டிருக்குது. அவருக்கு வந்து ஆறு வழக்குகள் வந்து நிலுவையில் இருக்கிறதாகவும் அவருக்கு சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறதாகவும் அந்த சிறை தண்டனை வந்து ஒத்தி வைக்கப்பட்டுள்ளதாகவும் வந்து அவர் இப்போ உறுப்பினராக இருக்கிறதால அது ஒத்தி வைக்கப்பட்டிருப்பதாகவும் வந்து தான் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இப்படியான ஒரு சூழ்நிலையில் வந்து அவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவருடைய காரியாலயத்தில் வந்து நேற்றைய தினம், அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதி நேற்றைய தினம் வந்து அவர் இருந்திருக்கிறார். நேற்றைய தினம் வந்து பொதுமக்கள் தன்னை வந்து சந்திக்கலாம், அவர் கிழமையில் ஒரு நாள் வந்து பொதுமக்கள் வந்து தன்னை சந்திக்கலாம்னு சொல்லி கொடுக்குற ஒரு நாளாம். அந்த அடிப்படையில் வந்து நேற்றைய தினம் வந்து அவர் வந்து தன்னை வந்து சந்திக்கலாம்னு சொல்லி கொடுக்கப்பட்டிருந்த ஒரு நாள். அந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் மோட்டார் வண்டியில் வந்து வாரணும் வந்துட்டு அவருடைய காரியாலயத்துக்குள்ளே வந்து ஒரு கருப்பு மாஸ்க் அணிஞ்சு கொண்டு ஒருத்தர் வெள்ளை ஷர்ட்டோட ஒரு கடிதத்தில் வந்து சைன் வாங்குகிற அலுவலாக உள்ளே போகிற மாதிரி போகிறார். அப்போ அங்கே இருந்த அந்த லசித்த விக்ரமசேகரம் என்ன நினச்சிருக்காருன்னு கேட்டால் இவர் ஒரு சைன் வாங்க வந்திருக்கிற ஒரு உறுப்பினர் நினச்சிருக்கிறார். அப்போ அந்த அடியில் போய் வந்து அவர் சைன் கொடுக்கறதுக்காக வந்து முயற்சி கேட்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒளிச்சு வச்சிருந்த பிஸ்டல் வகை துப்பாக்கி அதை எடுத்து சரமாரியாக வந்து அவரை சுற்றி இருக்கிறார். அப்போ வந்து அவர் பலத்த காயங்களுக்கு வந்து உள்ளாகி இருக்கிறார் அந்த பிரதேச சபை உறுப்பினர். உடனடியாக சுட்டவர் வந்து வெளியே ஓடி போயிட்டார். ஓடி போயிட்டு தன் இன்னொரு நண்பரோடு தான் மோட்டார் வண்டியில் வந்து வந்திருந்தவர் உடனடியாக அந்த மோட்டார் வண்டியில் ஏறி தப்பிச்சு செல்றார். இது ஃபுல்லாக சிசிடிவி கேமராவில் வந்து பதிவாயிருக்குது. உடனே பார்த்தீங்கன்னு சொன்னால் படுகாயங்களுக்கு உள்ளாக்கப்பட்ட குறித்த பிரதேச சபை உறுப்பினர் வந்து உடனடியாக வந்து வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்படுறார். தீவிர சிகிச்சை பிரிவில் வந்து மிக கடுமையான கடுமையான அளவில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து அவருக்கு வைத்திய பரிசோதனை வந்து செய்யப்படுது. இருந்தாலும் அந்த வைத்திய பரிசோதனை வந்து அவருக்கு வந்து பலனளிக்கல. அவர் துரதிர்ஷ்டவசமாக வந்து உயிரிழந்திருக்கின்றார். இதனால் வந்து இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்குது. இலங்கை அரசாங்கங்கள், இலங்கை மக்கள் மத்தியில் வந்து ஒரு பெரிய பெரிய ஒரு விஷயமாக வந்து மாறி இருக்குது. ஏன்னு சொன்னால் ஒரு பிரதேச சபை உறுப்பினர், அதுவும் எதிர்க்கட்சியினுடைய பிரதேச சபை உறுப்பினர், தற்பொழுது ஆளுங்கட்சியில் வந்து எப்படி குற்றங்களை சுமத்தலாம்னு சொல்லி இருக்கிற ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இப்படி ஒரு கொலை நடந்ததால் வந்து இவ்வளோ காலம் கதைக்காமல் இருந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள்லாம் தற்பொழுது வந்து ஆளுங்கட்சி மீது வந்து குற்றம் சுமத்த வழிகிட்டிருக்கணும். இந்த குற்றம் தொடர்பாக வந்து இதுவரைக்கும் யாரும் கைது செய்யப்படவில்லை. நான்கு குழுக்கள் வந்து போலீஸ் பிரிவால் அமைக்கப்பட்டு தேடுதல் வேட்டை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அது வரைக்கும் வந்து இப்போ குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்படும் வரைக்கும் ஆளுங்கட்சியில் வந்து ஆளுங்கட்சி மேலே வந்து சில நேரம் வந்து இப்படியே குற்றம் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கலாம். குற்றவாளிகள் கண்டுபிடிக்கப்பட்டு சட்டத்தின் முன் நிறுத்தப்படும் பொழுதுதான் இந்த கொலையோடும் யாருக்கு தொடர்பு இருக்கின்றது வந்து தெரிய வரும். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். இப்படியான கொலைகள்லாம் நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமுமே இப்போ கொலைகள் கூட, துப்பாக்கி கலாச்சாரம், வாள்வெட்டு கலாச்சாரம், ஐஸ் போதைப் பொருள் கலாச்சாரம்னு சொல்லி எங்களுடைய சமூகம் வந்து இப்படியே போய் கொண்டிருக்குது. கொழும்பு பக்கங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் துப்பாக்கி சூடு, இந்தியாவில் எங்களை வடமாகாண பக்கங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாள்வெட்டு சம்பவங்களும் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்குது. எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வந்து குறித்த இந்த போதைப் பொருள் கலாச்சாரத்தால் தான் காசு, அந்த போதைப் பொருளை வாங்குறதுக்கு தேவையான பணம், இதுகளால் தான் இப்படியான கொலைகள் இடம்பெறதாக வந்து நாங்கள் கருத்தில் கொள்கிறோம். தற்பொழுது வந்து இப்பொழுது அந்த போதைப்பொருள் கலாச்சாரம் இயன்ற அளவு ஒழிக்கப்பட்டு கொண்டு வருது. முழுமையாக ஒழிக்கப்பட்டால் பூரணமான ஒரு சமூகத்தை கட்டியெழுப்ப முடியும். எங்களுடைய தமிழ் மக்கள், தமிழ் ம இளைஞர்கள் எல்லாருமே முன்னுக்கு வரணும்னு சொன்னால் நாங்கள் எல்லாருமே இந்த போதைப் பொருட்கள்லேருந்து வெளியே வரணும். நன்றி சொந்தங்களை, மீண்டும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்போம். இந்த யூடியூப் சேனல் வந்து உங்களுக்கு மிகவும் பிரயோசனமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். தொடர்ச்சியாக காணொலிகள் வரும். எங்களுடைய Sankiliyan என்று சொல்லப்படுற இந்த யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள்.